காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக தோழர் சந்திரசேகரன். சந்திரசேகரன் சார், இப்போ இந்த தேர்தல் கமிஷனுடைய ஆணையத்தில் குற்றச்சாட்டுகள் ஜேபி நட்டா இருந்தாலும் ராகுல் காந்தி மீதும் இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறதாக அவங்க குறிப்பிட்ட 29ஆம் தேதி ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி வந்து ஒரு மாஃபியாவின், அதாவது சாரி, ஒரு விதமான மோசமான புரட்சிகர நிலையிலே அவருடைய பேச்சு இருக்குன்னு கர்நாடகாவில் கடந்த பிரதமராக இருந்தக்கூடிய தேவேகவுடா கடும் குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் மீது வைத்திருக்கிறார். அவர் ஒரு நக்சல் மனப்பான்மை கொண்டவராகவும், குறிப்பாக அவர் இந்த மார்க்சிய சித்தாந்தங்களை போன்று வேறு விதமான நிகழ்ச்சிகளை மாவோயிஸ்ட் தலைவரா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எந்த இடத்துல ராகுல் காந்தி தவறுதலான பேச்சை பேசினார்? அவருக்கு ஏன் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க?
இன்றைக்கு வரைக்கும் சுதந்திரம் அடைந்து இவ்வளவு ஆண்டுகள்ல ஒரு பிரதமர், அதாவது வார்த்தை போர், நீங்க கூட சொன்னீங்க, தேர்தல் பிரச்சாரங்கள்ல வார்த்தை போர்கள் இருக்கும்,
கடும் போக்குவாதம்,
பரஸ்பரம் குற்றச்சாட்டுகள் இருக்கும். ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து ஆளுங்கட்சி ஒன்றும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. ஆளுங்கட்சி வந்து இவர்கள் வந்தால் இந்த கட்சி இது சரியா நடக்காது என்று சொல்வார்கள். இப்படி நடந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக நடக்கக்கூடியதுதான். ஆனா ஒரு பிரதமர் ஒரு மத ரீதியாக நீங்க பிளவுபடுத்தும் அளவிற்கு, நாட்டை பிளவுபடுத்தும் அளவிற்கு பேசுவது என்பது இதுதான் முதல் முறை என்று நான் பார்க்கிறேன் எனக்கு தெரிந்து. ஈவன் அதற்கு முன்பு கூட அத்வானி அவர்கள் இருந்திருக்காங்க, பிரச்சாரத்தில் இருந்திருக்கிறார், பிரதமராக வாஜ்பாய் அவர்கள் இருந்திருக்கிறார். ஆனால் யாரும் இது மாதிரி நேரடியாக பேசி நான் பார்த்ததில்லை. எனக்கு தெரிந்து நான் படித்ததும் இல்லை.
ம்
அது முதல் முறை என்று நான் நினைக்கிறேன். இவர்கள் வெளிப்படையாகவே இதனை செய்வது என்பது ஒரு மிகவும் வருந்தத்தக்க விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம் ஜனநாயகத்துல.
சரி.
தேர்தல் பிரச்சாரம் என்று சொல்வது என்று எடுத்துக்கொண்டாலே மத ரீதியாக எதுவும் பேசக்கூடாது என்றே விதி இருக்கிறது, சட்ட விதியே இருக்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு.
ம்
ஆனால் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்பது எப்படி செயல்படுகிறது என்பதை முதல் ஒன்று தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த தேர்தல் நடைமுறைகளை நம்பிதான் ஒவ்வொருவரும் வாக்களிக்கிறோம். இன்றைக்கு இந்திய ஜனநாயகம் உலகிலேயே மிகச்சிறந்த ஜனநாயகம் என்று சொல்றோம். அந்த தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் என்பது சுயேட்சையாக நடுநிலையாக செயல்படும் என்ற நம்பிக்கை ஒவ்வொருவர் மனதிலும் இருப்பதால் தான் வாக்களிக்க செல்றோம். ஆனால் இன்றைக்கு என்ன எப்படி நடக்கிறது என்று பார்த்தால், நீங்க முன்பு அது 2019இலிருந்தே இந்த தேர்தல் ஆணையத்தின் நடுநிலைமை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தவறி வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். முதல்ல அசோக் லாவாசா 3 ஆணையர்கள்ல ஒருவராக இருந்தார்.
கரெக்ட். ம் ம்
2019லேயே அந்த மோடி அவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் வருகிறது என்று புகார் சென்ற பொழுது 3 ஆணையர்களும் உட்கார்ந்து அந்த பிரச்சாரம் குறித்து ஆலோசனை செய்யும் பொழுது அசோக் லாவாசா எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ம்
இது அப்பட்டமான விதிமீறல் என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது மற்ற 2 ஆணையர்களும் அதனை ஒத்துக்கொள்ளாமல் 2:1 என்ற அளவிற்கு அதை தள்ளுபடி செய்கிறார்கள்.
ம்
அதற்கு பிறகு நடந்த விஷயத்தை தான் நான் சொல்றேன். கிட்டத்தட்ட 11 முறை அவர் அசோக் லாவாசா குறிப்புகளை அனுப்புகிறார். இவர்கள் பேச்சுக்களில் அப்பட்டமான விதிமீறல் இருக்கிறது அப்படி என்று ஒவ்வொன்றையும் அமித்ஷா என்று மோடி இருவர் பேச்சையும் பற்றி அனுப்புகிறார்.
ம்
ஆனால் அதெல்லாம் புறந்தள்ளப்படுகிறது. அதற்கு பிறகு அவர் பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதை ராஜினாமா செய்கிறார்.
ம்
அங்கிருந்து ராஜினாமா செய்கிறார். ஏனென்றால் அவர் அதை ஒத்துக்கொள்ள முடியாததால் அதை எப்படி ராஜினாமா செய்தார் என்பதே ஒரு மர்மமான முறையில் அவர் ராஜினாமா செய்கிறார். அதற்கு பிறகு ஒரு RTIல ஒரு விளக்கம் கேட்கிறாங்க. அவர் எழுதிய குறிப்பை தாருங்கள் எங்களுக்கு. அவர் இந்த இது சம்பந்தமாக ஒவ்வொன்றுக்கும் குறிப்பு வைப்பாங்க. தேர்தல் ஆணைய கூட்டம் நடக்கிறது என்று சொன்னால் அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting மாதிரி குறிப்புகள் வைக்கும் பொழுது அந்த குறிப்பை தாருங்கள் என்று ஒரு RTIல கேட்கும் பொழுது அதனை வெளிப்படையாக தருவது அவருடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும் என்று ஒரு விளக்கம் தரப்படுகிறது. அப்படி என்றால் எந்த அளவிற்கு அது அவர் மிரட்டப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் அன்றிலிருந்தே தேர்தல் ஆணையம் மீது ஒரு சந்தேக கண் படிந்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் அடுத்த கட்டமாக அருண் கோயல் என்பவருடைய நியமனம். அவருடைய நியமனம் எப்படி நடந்தது? ஒரே நாள்ல அவருக்கு நியமனம் பதவி கொடுத்து VRS இருந்து வந்தவரை ஒரே நாளில் எல்லா அப்ரூவலும் கிடைத்து அவர் அப்பாயிண்ட் செய்யப்படுகிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வரும்பொழுது ஏன் இவருக்கு இவ்வளவு அவசரமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் செய்கிறீங்கன்னு கேள்வி எழுப்பிய போது அதனை மழுப்பலாக இந்த அரசு பதிலளித்தது.
சரி சரி.
அதற்கு பிறகு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் அந்த உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையர் நியமனத்துக்கு விதிக்கிறது. அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கொண்ட குழு தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை வைக்கிறது. ஆனால் இவர்கள் அதை ஓவர்லுக் பண்ணி பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி தேர்தல் திருத்த சட்டம் என்று கொண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எடுத்துவிட்டு இவர்கள் கேபினட் அமைச்சர் என்று சொல்லி 2:1 அளவிற்கு சொல்லி அந்த தேர்தல் ஆணையர் நியமனத்தை செய்வது என்று முடிவு செய்கிறார்கள்.
இல்லை, இப்போ சந்திரசேகர் இப்போ என்னன்னா, இப்போ அதெல்லாம் நீங்கள் சொன்னது ஞானேந்திரகுமார் சிங்கு, பாண்டே இவர்களெல்லாம் போனாங்க.
இப்ப இல்ல, ஆணையத்துக்கே சந்தேகம் இருக்கும் பொழுது
அசோக் லாவாசாவுடைய பெண்ணு மேலே சிபிஐ ரெய்டெல்லாம் வந்தது, அது வழக்கு, அதெல்லாம் சரிதான், வரலாற்றை சொல்கிறீங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரீங்க? இப்போ என்ன இந்த இந்த ஆ ஆ
அதைத்தான் சொல்ல வர்றேன். நீங்க அதே அருண் கோயல் மறுபடியும் ரிசைன் பண்றாரு.
சரி, பண்ணிட்டாரு.
அங்கு ரிசைன் பண்ணிட்டு எதற்கு சொன்னாக்க அவர் உடல்நிலை சரியில்லை என்று கருத்து காரணம் சொல்லப்படுகிறது.
ஆ, கரெக்டு.
அது இப்படி அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திலேயே இவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கிணங்க ஆணையர்களை நியமனம் செய்து கொள்கிறார்கள் என்பதுதான் முதல் குற்றச்சாட்டு.
சரி.
அப்படி என்று சொல்லும் பொழுதே தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்படுமா என்ற கேள்வி எல்லார் மனதிலையும் எழுது. ஒன்று.
ம் ம்
இரண்டாவது, தேர்தல் ஆணையம் என்பது எப்பொழுதுமே இது மாதிரி பேச்சுக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலை கொடுப்பார்கள்.
ஆமாம்,
அந்த நட்சத்திர பேச்சாளர்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் ஈவன் அதற்கான பொறுப்பு வந்து கட்சிக்கு தான் பொறுப்பு என்று ஒரு இருந்தால் கூட அது கட்சிக்கு தான் பொறுப்பு என்று ஒரு விதி இருக்கிறது.
தலைமை கண்டிப்பா ம்
ஆனாலும் நேரடியாக அந்த நட்சத்திர பேச்சாளருக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதுதான் வாடிக்கையாக இருக்கிறது.
ம் சரி,
இன்றைக்கு கூட இந்த தேர்தலிலும் அது நடந்திருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஹேமமாலினி அவர்கள், பாஜகவின் வேட்பாளராக போட்டியிடும் ஹேமமாலினி அவர்கள் அவர்களை பற்றி ஒரு ஆட்சேபகரமான ஒரு கருத்தை எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சுர்ஜிவாலா தெரிவித்து விட்டார் என்று சொல்லி அவருக்கு நேரடியாக நோட்டீஸ் அனுப்பி நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
ரைட்டு, பேசினார் சுர்ஜித்வா
48 மணி நேரம் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று அவருக்கு தடையும் விதிக்கப்பட்டது. ஆனால் இங்க என்ன ஆச்சு? நீங்க இன்றைக்கு மோடி அவர்கள் குறித்து எல்லா இடங்களிலும் இருந்து பிரஷர் நோட்டீஸ் போகுது, எல்லோரும் அவர் கோரிக்கை
சார். அதாவது 17,000க்கு மேற்பட்ட புகார்கள் நாடு முழுவதும் இருக்கு மோடியினுடைய பேச்சை.
போகுது. என்ன செய்திருக்க வேண்டும்?
ஆ
அந்த புகார் வந்து அங்கு இருக்கும் புகாரை பற்றி கேட்கும் பொழுது தேர்தல் ஆணையர் என்ன சொல்கிறார்னா, நோ என்று சொல்கிறார்.
சரி,
இதை விசாரிக்கிறோம் சொல்லவில்லை, இது பற்றி நாங்கள் நோட்டீஸ் அனுப்புவோம் என்று சொல்லவில்லை, நோ கமெண்ட்ஸ் என்று குறிப்பிடுகிறார்கள்.
ரைட்,
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இதை வந்து உதாசீனப்படுத்துகிறார்கள். அதற்கு பிறகு நாடு முழுவதும் இதற்கான எதிர்ப்பலைகள் எழுந்த பிறகு வேண்டுமென்றே பாஜகவினர் சென்று ராகுல் காந்தி மீதும் ஒரு சில புகார்களை கொடுத்து வைக்கிறார்கள்.
சரி,
இப்ப கொடுத்த பிறகு என்ன ஆகுது?
ம்
ரெண்டு பேருக்கும் நீங்க நோட்டீஸ் அப்படி அனுப்பி இருந்தால் கூட பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் நேரடியாக நீங்க அனுப்பியிருக்கணும் அவர்கள் மீது புகார் இருந்தால்.
ம் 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 ம்
நீங்க என்ன பண்ணீங்க? அதை வந்து காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்களுக்கும் இங்கு பாஜக தலைவர் நட்டா அவர்களுக்கும் அனுப்புறீங்க. இது எந்த நடைமுறை?
ரைட்,
நீங்க அப்படி என்றால் மோடியை கண்டு இந்த தேர்தல் ஆணையம் அஞ்சுகிறதா என்ற கேள்வி இங்க எழுது.
சரி, அப்படி இருங்க.
நீங்கள் மோடிக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கிறதா?
மோடியை கண்டு தேர்தல் ஆணையம் அஞ்சுகிறதா?
ஆமா, அவருக்கு மட்டும் எப்படி விதிவிலக்கு கொடுக்க முடியும்?
சரி,
தேர்தல் ஆணையம் நீங்க வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்த பிறகு கேர்டேக்கர் கவர்மெண்ட் தான்.
ரைட்
நீங்க அரசாங்கமே எல்லாம் நீங்க ஐபிஎஸ்ல இருந்து ஐஏஎஸ்ல இருந்து எல்லாமே தேர்தல் ஆணையத்தின் கண்ட்ரோல்ல வந்துடுறாங்க. அந்த அளவிற்கு ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொண்ட தேர்தல் ஆணையம் மோடிக்கு மட்டும் விதிவிலக்கு அளிப்பது ஏன் என்றதுதான் இங்க கேள்வி.
ரைட், சரி. சந்திரசேகரன் சார், உங்களுடைய நிறைவு கருத்தை சுருக்கமாக வைங்க, நேரம் கருதி.
இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்பதுதாங்க மக்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கைங்க.
ம் ம்
தேர்தல் ஆணையத்துக்கு என்று ஒரு உச்சபட்ச அதிகாரம் எதற்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்துக்கும் நீதிமன்றங்களுக்கும் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம மக்களுடைய கடைசி நம்பிக்கையா இருக்கிறது நீதிமன்றம்னு சொல்லுவோம். அதே மாதிரி தேர்தல் ஆணையமும் நம்ம மக்களுடைய தேர்தலை நடத்துவதற்கான நம்பிக்கைக்குரிய ஆணையமாக இருக்கிறது. 2019 பல வெறுப்பு பிரச்சாரங்களை மோடி அவர்கள் எடுத்தார். ஆனால் இந்த அளவிற்கு ஒரு அதிகபட்சமாக செல்லவில்லை என்றுதான் நினைக்கிறேன். அடுத்தது நீங்க கர்நாடகாவில் ஜெய் பஜ்ரங் பலின்னு சொன்னப்பவே அவர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி அவர் பேச்சு வந்திருக்காது என்று நினைக்கிறேன். அவர் ஜெய் பஜ்ரங் பலி என்று சொல்லி ஒரு வாக்களியுங்கள் என்று சொன்ன வெளிப்படையாக சொன்ன போதே அவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுதே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கவில்லை.
சரி,
இப்பொழுது ஆனா சிவசேனா கட்சி ஒரு ஸ்லோகனை போடுறப்ப அதை போடக்கூடாதுன்னு சொல்லி விளம்பரத்துல அவங்க தடுக்கிறாங்க.
தேர்தல் ஆணையம். ஆக இவர்கள் வந்து ஒருவருக்கு ஒரு ஒரு விதமாகவும் இன்னொரு கட்சிக்கு வேறு ஒரு விதமாகவும் ஒருதலை பட்சமாக அப்பட்டமாக செயல்படுகிறது தேர்தல் ஆணையம் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கு கூட தேர்தல் அறிக்கையை பத்தி, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பத்தி பல விதமாக அவதூறுகளை அள்ளி விடுகிறார் பிரதமர் மோடி அவர்கள். அதுக்கு திரு கார்கே அவர்கள் கூட சொன்னார், நீங்க எங்க நாங்க வந்து பிடுங்கி இந்த இதெல்லாம் எடுத்து சொத்துக்களை எல்லாம் கொடுப்போம்னு சொல்லுங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் விவாதத்துக்கு தயாரா இருக்கேன்.
சரி,
இப்ப கூட இன்னைக்கு கூட அறிக்கை என்ன கொடுத்திருக்காருன்னா, நான் நேரா வந்தேன், பிரதமரிடம் எனக்கு நேரம் கொடுங்கள், நான் நேராக வந்து நேரடியாக வந்து உங்களிடம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பற்றி விளக்குகிறேன் என்று சொல்கிறார்.
ரைட், சரி, பேசுறேன்.
ஏனென்றால் பேசுவது எல்லாமே அவதூறுங்க.
ரைட்,
இவர் பிரதமர் வந்து இப்ப இல்ல, பாராளுமன்றத்திலும் பொய்களையும் அவதூறுகளையுமே இந்த பாஜகவினரும் பிரதமர் தலைமையில் பாஜகவினர் எல்லோரும் அவதூறுகளை கட்டவிழ்த்து விடுகிறார்.
சந்திரசேகர் எடுத்துக்கிறேன்.